ஏல மாட்ட மெயினாக எழுதுலையா? யாரு மெயின்? நீந்தானா? நீ மெயினா?
ஆ
சரி ஓகே.
மைக்கு வேணாமா?
ஆ ஆ
மைக்கு வேணாமா?
ஓகே, மைக் இங்கே மாட்டிடலாமா?
நாளை போட்டுருவோம்.
ஆ மைக்.
எதுக்கு அது?
ஆ
எதுக்கு இது?
உலகம் முழுக்க தெரியும்.
அல்ஹம்துலில்லாஹ். கடந்த வருடம் இஸ்லாத்தின் ஐந்தாவது கடமையான ஹஜ்ஜின் சட்டங்களையும் மற்றும் அதன் வழிமுறைகளையும் நமக்கு செய்து காட்டி நமது கண்களை குளிர வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து இன்றும் நமனம் ஏங்கும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா ஹாத்தமுன் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்வது எப்படி என்பதை கண்கூடாக பார்த்து மகிழ்ச்சி பெறுவோம். ஈருலக தலைவர் நபிமார்களின் இமாம் ஹல்ரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்வது ஒவ்வொரு மோமினோட ஆசையாகும். நீண்ட காலம் தேட்டமாகவும் இருக்கும். ஆகவே ஹாஜிகள் அனைவரும் இந்த மாபெரும் பாக்கியத்தை அடைய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார், எவர் என் கபூரை ஜியாரத் செய்வாரோ அவர்களுக்கு என் ஷஃபாத்தை வாஜிபாக்கிவிட்டது. அன்னலாரின் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்வது பெண்களுக்கும் முஸ்தபாவுக்கும்.
மதீனா முனவராவை ஜியாரத் செய்யும் முறை. கௌபாவில் தவாஃபுல் விதா செய்த பிறகு மக்கா முஹர்ரமாவிலிருந்து மதீனா முனவராவுக்கு புறப்பட வேண்டும். மதீனாவில் வீடுகள் நெருங்கி வர வர உள்ளத்தில் ஆர்வம், ஆசை, கண்ணியம், மரியாதை ஆகியவை அதிகரித்து கொண்டே இருக்கும். செல்லும் பாதையெல்லாம் சலாமும் சலவாட்டும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், ஹாஜிகள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்ல தயாராகிவிட்டார்கள்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின். அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின். அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின். அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
அது ஸ்டக் ஆயிட்டா. மதீனாவின் எல்லை ஆரம்பித்தவுடன் பாசத்துடன் பற்றுடன் மதீனாவுக்குள் நடந்தே செல்ல வேண்டும். மேலும் மஸ்ஜிது நபவியின் பச்சை மினாரா பாறை பட்டதுடன் இதை அஸ்ஸலாத்து அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று ஓத ஆரம்பிக்க வேண்டும்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ்.
பிறகு தமது இருப்பிடத்திற்கு சென்று சாமான்களை வைத்துவிட்டு குளித்து ஒழு செய்து ஆடைகளை மாற்ற வேண்டும். மேலும் மஸ்ஜிது நபவியின் வாசலில் அருகில் நின்று சலாமும் சலவாத்தும் கூற வேண்டும். மேலும் துவா ஓதிக்கொண்டே மஸ்ஜிதுக்குள் நுழைய வேண்டும். மஸ்ஜிதுக்குள் நுழைந்தவுடன் மஸ்ஜிதோட அழகையோ அலங்காரத்தையோ அல்லது அங்கு நடக்கும் வேலைப்பாடுகளையோ பார்க்காமல் மஸ்ஜிதுக்குள் முதல் நுழைந்து முதல் முதலில் ஓர்மையுடன் தஹியத்துல் மஸ்ஜிதில் தொழுந்து கொள்ள வேண்டும். மேலும் நம்மை இங்கு கொண்டு வந்து சேர்த்த அல்லாஹ்விற்கு நன்றி கூற வேண்டும். அத்துடன் தமது ஜியாரத் அங்கீகரிக்கப்பட வேண்டி துவா செய்ய வேண்டும். முடியுமானால் இந்த இரண்டு ரக்காயத்துகளை ரியாலுல் ஜன்னாவில் அல்லது நபி அவர்களின் மிஹ்ராமுக்கு முன்னால் நிறைவேற்ற வேண்டும். டேய், அங்க பார்த்து பண்ணுங்கடா.
اللهم افتح لي أبواب رحمتك. الصلاة والسلام عليك يا رسول الله.
பார்க்கணும்டா, அந்த பக்கம் பார்க்கணும்டா. நீ அந்த பக்கம் பார்க்கணும்டா. அது அந்த பக்கம்டா. எந்திரிங்கடா.
தொழுது முடித்த பிறகு முழு ஒழுக்கத்துடனும் கண்ணியத்துடனும் கிழக்கு திசையிலிருந்து புனித ரவுலா ஷரீஃபுடைய வளைகளின் பக்கம் வர வேண்டும். தாழ்ந்த குரலோடு சலாமும் சலாத்தும் கூற வேண்டும்.
என்ன பண்ணுவீங்க இப்ப? என்ன பண்ணுவ?
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஷஃபியல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நபியல்லாஹ்.
முன்னாடி போ பைகா, பைகா முன்னாடி போ. மைக் சென்டர் வச்சுக்கோ.
الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله.
பிறகு சிறிது வலது பக்கம் சற்று தள்ளி நின்று ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சலாம் கூற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக யா ஹலீஃபத ரசூலல்லாஹ்.
السلام عليك يا خليفة رسول الله.
பிறகு சிறிது இடது பக்கம் சற்று தள்ளி நின்று ஹல்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சலாம் கூற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக யா அமீரல் முஃமினீன்.
அஸ்ஸலாமு அலைக்க யா அமீரல் முஃமினீன்.
அதற்கு பிறகு நபிமார்களின் மிம்பருக்கு அருகில் வர வேண்டும். மேலும் தமது தீன் மற்றும் துன்யாவின் வெற்றிக்கான துஆ கேட்க வேண்டும்.
இப்பொழுது துஆ கேட்பார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக வஸல்லிம். அல்லாஹும்ம மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம நஸ்அலுக ஜன்னத வ நஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், எங்களை புனித இடத்துக்கு கொண்டு வந்த சேர்த்த ரஹ்மானே, எல்லா புகழும் உனக்கே உரியது. யா அல்லாஹ், எங்களுடைய ஜியாரத்தை ஏற்றுக்கொள்வாயாக, எங்களை பொருந்து கொள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எத்தனை நாடி உன்னிடத்தில் ஒண்ணுமோ அதை எங்களை பொருந்தியாக்கி வைப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபிதுன்யா ஹஸ்னத்து வஃபில் ஆஹிரத்தி ஹஸ்னத்து வகீனா அதாபன்னார். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா ஹைரி ஹல்கி சையதுனா முஹம்மது வ அஸ்ஹாபிஹி வ அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன்.
பிறகு பிரபலமான பிற இடங்களுக்கு சென்று ஜியாரத் செய்ய வேண்டும். உதாரணமாக ஜன்னத்துல் பக்கி. மாஷா அல்லாஹ், கடந்த வருடம் ஹஜ்ஜி செய்யும் முறையும் இந்த வருடம் மதீனா முனவ்வராவை ஜியாரத் செய்யும் முறையும் அழகாக செய்து காட்டினார்கள். மாபெரும் பாக்கியமான ஹஜ்ஜி உம்ரா செய்யும் உன்னதமான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எங்களுக்கும் தருவானேயாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனிதமான இடங்களை தரிசிப்பது என்பது ஒவ்வொரு முஸ்லிமினுடைய வாழ்நாள் கனவாகும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது பாக்கியம் நிறைந்த அந்த புண்ணிய பூமிகளை தரிசித்து அந்த இடத்தில் நின்று பிரார்த்தனை செய்து அல்லாஹ்வின் அருளை பெற வேண்டும் என்பது ஒரு பேரவா எல்லோருக்கும். அந்த வகையிலே ஹஜ்ஜு அல்லது உம்ரா வாழ்க்கையிலே எல்லா மக்களுக்கும் அதை நசீபாக்கி தந்தருள்வானாக. கடந்த காலத்திலே கடந்த ஆண்டு மாணவன் சொன்னதைப் போல ஹஜ்ஜு எப்படி செய்ய வேண்டும், காபாவை எப்படி தவாப் செய்ய வேண்டும், அதற்கான முறைகளை ஒரு டெமோவாக காட்சிப்படுத்தியிருந்தார்கள். இந்த ஆண்டு மதீனா முனவ்வரா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கியிருக்கிற துயில் கொள்ளக்கூடிய அந்த புனிதமான இடத்திலே பெருமானாருக்கு முன்னாலே நின்று சலாம் சொல்வது எப்படி, அந்த புண்ணிய பூமியை நாம் எப்படி பாக்கியமானதாக கருத வேண்டும் என்கின்ற விஷயங்களை எல்லாம் காட்சிப்படுத்தி அழகாக சொன்னார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் அந்த இடத்திலே கொண்டு போய் நிறுத்தி அவனுடைய அருள் வளங்களை பாக்கியங்களை நிரப்பமாக தந்தருள்வானாக. எல்லா பிள்ளைகளுமே மிக சிறப்பான முறையிலே அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட நிகழ்வுகளை நிகழ்ச்சிகளை மிக தைரியமாக மேடை ஏறி அரங்கேற்றம் செய்தார்கள். அல்லாஹு தாலா இந்த குழந்தைகளை வாழ வாழ்நாளெல்லாம் பெற்றோர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் சமுதாயத்திற்கும் கண்குளிர்ச்சியான குழந்தைகளாக ஆக்கியருள வேண்டும். அந்த பிள்ளைகளின் வழியாக இந்த சமுதாயம் எல்லா வகையிலேயும் வழிகாட்டுதலை பெற வேண்டும், நற்பாக்கியங்களை பெற வேண்டும் என்று அந்த பிள்ளைகளுக்காக நாம் துவா செய்கிறோம். அல்லாஹு தாலா எப்படி இந்த குழந்தைகளை வெண்ணிறை ஆடை உடுத்தி இந்த இடத்திலே மார்க்கத்திற்காக தேர்வு செய்து இந்த இடத்திலே அல்லாஹ் நிறுத்தி இருக்கிறானோ, அதுபோல காலமெல்லாம் மார்க்கம் வழி நின்று இணைந்து அவர்கள் வாழ வேண்டும் என்று இந்த குழந்தைகளுக்காக நாம் பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. அடுத்ததாக தொழுகைக்கு சற்று நேரம் இடைவெளி விடப்படுகிறது. அதற்கு பின்னாலே நம் மதரசா மாணவிகள், பெண்கள் மதரசா மாணவிகள் பயான் செய்வார்கள். ஒரு பட்டிமன்றம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதிலே கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மகரிப் வரைக்கும், மகரிபுக்கு பின்னாலே இன்ஷா அல்லாஹ் பட்டமளிப்பு விழா சிறப்பான முறையிலே நடைபெறவிருக்கிறது. சற்று நேரம் தொழுகைக்காக வேண்டி இடைவெளி விடப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.